கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்பதாக பக்தன் சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கக்கூடிய ஒரே ஒருவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிறோம் என்கிறதை நன்றாக புரிந்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. இந்த உலகத்துல நம்ம கூட பிறந்த உறவுகள் நம்மை புரிந்து கொள்வதில்லை. கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ நம்மை புரிந்து கொள்வதில்லை. நாம் நன்றாக பழகக்கூடிய நண்பர்கள் நம்மை புரிந்து கொள்வதில்லை. இந்த உலகமே நம்மை புரிந்து கொள்வதில்லை. ஏதோ ஒரு குறைகளை நம்மை குறித்து சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள் தவிர நம்முடைய சூழ்நிலைகளை அவர்களாலே நன்கு புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் கூட சில வேளைகளிலே இப்படி சொல்லுகிறோம், என்னை புரிந்து கொள்றதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லையா, என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாங்களே, என்னை யார் தான் புரிந்து கொள்வா என்று சொல்லி பல வேளைகளிலே நம்மை நாமே புலம்புகிறோம். அருமையானவர்களே, உண்மையாகவே நம்மை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இந்த உலகம் நம்மை புரிந்து கொள்ளாது. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை புரிந்து கொள்ள மாட்டார்கள். நம்முடைய இருதயத்தில் காணப்படுகிற வேதனைகளை, நம்முடைய இருதயத்தில் காணப்படுகிற துக்கங்களை, நம்முடைய இருதயத்தில் காணப்படுகிற வியாகுலங்களை இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் நாம் இருதயம் எவ்வளோ வேதனைப்படுகிறது என்பதை நம்முடைய தேவன் அறிந்தவராக இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்பதாக. நம்முடைய அந்தரங்கத்திலே நாம் வடிக்கிற கண்ணீர், அந்தரங்கத்திலே சத்தமிட்டு அழுகிற அழுகை யாருக்காவது தெரியுமா? நாம் அழுகிற அழுகையை யாராவது பார்க்கிறார்களா? ஆனால் தேவன் நாம் வடிக்கிற கண்ணீரை பார்க்கிறவராக இருக்கிறார். நீங்க அந்தரங்கத்துல அழுவீங்க, அழுது புலம்புவீங்க, யாருக்கும் தெரியாம அழுவீங்க, அதை யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆனா தேவன் நம்முடைய வேதனைகளையும் நம்முடைய அழுகையும் கர்த்தர் கண்டிருக்கிறார், கர்த்தர் பார்த்திருக்கிறார். இன்றைக்கு நான் என்ன சூழ்நிலையில் இருக்கிறேன், இன்னைக்கு நான் என்ன நிலைமையில இருக்கிறேன் என்பது தேவனாகிய கர்த்தருக்கு தெரியுங்க, மனுஷனுக்கு தெரியாது. அவர்கள் இயல்பாகத்தான் இருப்பார்கள். மனிதர்களுக்கு நான் என்ன சூழ்நிலையில் இருக்கிறேன் என்பது மனிதர்களுக்கு தெரியாது.
ஆனால் என்னை உண்டாக்கின தேவனுக்கு தெரியும் நான் என்ன மாதிரியான நெருக்கத்தில் இருக்கிறேன், நான் எந்த மாதிரியான வேதனையில் இருக்கிறேன், நான் எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிறேன் என்பதை ஒரே ஒருவர் மாத்திரம்தாங்க அறிந்திருக்கிறார். என் சுச்சுவேஷன், என்னுடைய சூழ்நிலையை அறிந்தவர் என் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. என் மனைவி என் சூழ்நிலை அறிந்து கொள்ள முடியாது, என் தாய் என் சூழ்நிலை அறிந்து கொள்ள முடியாது, என் சகோதர சகோதரிமார்கள் என் சூழ்நிலை அறிந்து கொள்ள முடியாது, ஏன் என்னுடைய கூட பிறந்த உடன் பிறப்புகள் என் சூழ்நிலைகளை அறிந்து கொள்ள முடியாது, என் நண்பர்கள், ஆமேன், என்னுடைய உயிர் நண்பர்கள் கூட என் சூழ்நிலையை அறிந்து கொள்ள முடியாது. என் நெருக்கத்தை அறிந்தவர், என் நெருக்கத்தை அறிந்தவர் என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. நம்ம நெருக்கத்தை அறிந்தவர் அவர்தாங்க. நம்ம சூழ்நிலையை அறிந்தவர் அவர்தாங்க. அவரை போல ஒரு நல்ல தெய்வத்தை நம்மளால பார்க்க முடியாதுங்க. கலங்காதீங்க. என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்களே, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்களே, கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. அப்பா ஏசப்பா உங்களை நல்லா புரிஞ்சிருக்காரு, உங்களை நல்லா புரிஞ்சிருக்காரு. நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறீங்க என்பதை நல்லா தெரிந்து வைத்திருக்கிறாரு. உங்களுக்கு நிச்சயம் அவர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்கு நிச்சயம் அவர் உதவி செய்வார். கலங்காதபடி என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த அருமையான கால வேளையில கூட ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோமான் பாம். தேவாதி தேவனே, கத்தாதி கத்தாவே, ராஜாதி ராஜாவே, ஆண்டவரே, நீர் எங்களை நன்றாக அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. கத்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் சங்கீதத்தில் வாசிக்கிறது போல நீர் எங்களை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய எல்லா காரியமும் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு கூடி ஜெபிக்கிறோம். என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாங்க பிரதர், என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாங்க பிரதர் என்று சொல்லி ஆண்டவரே அநேக சொல்லுகிற கூக்குரலை எங்களால் கேட்க முடிகிறது ஆண்டவரே. இந்த வேளையில கூட ஒவ்வொருவரும் நன்றாக அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே, ஒவ்வொருவரும் நன்றாக நீர் புரிந்து வைத்திருக்கிறீர் அப்பா. இந்த வேளையில கூட ஆண்டவரே இப்படியாக கண்ணீரோடு கவலையோடு துக்கத்தோடு நிற்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாங்களே, என் வேதனையை யாருமே அறிந்து கொள்ள மாட்டாங்களேன்னு சொல்லி கண் கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அப்படிப்பட்ட கலக்கத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய், அப்படி கண் கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே தேவன் நன்மையான காரியங்களை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஒருவரையும் கைவிடாதபடி நடத்துங்க ஆண்டவரே, ஒருவரையும் கைவிடாதபடி நடத்துங்க ஆவியானவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. தேவன் உதவி செய்யும்படியாய், தேவன் உதவி கரத்தை நீட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருடைய வேதனைகளை மாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா.
ஆண்டவரே, பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வேதனைகளை மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய கண்ணீரை துடையுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் வடிக்கிற கண்ணீரும் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது. நீர் அவர்களை கணக்கு வைத்திருக்கிறீர் அப்பா. ஒவ்வொருவரும் வடித்த கண்ணீருக்கான பதிலை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார் என்று சொன்னீரே. ஒவ்வொருவரும் கண்ணீர் வடித்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதிலை நீர் அனுப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கண்ணீரும் விலையேறப்பட்டதல்லவா? வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் வருவதாக. வடித்திருக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் உம்முடைய நாமத்தினாலே பதில் வருவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தரால் எல்லாம் கூடும், கர்த்தரால் எல்லாம் செய்ய முடியும். நாங்கள் விசுவாசிக்கிறோம். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, என் தேவனால் செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீர் துடைக்கப் போவதற்காக நன்றி. ஒவ்வொருடைய வேதனைகளை நீர் மாற்றப் போவதற்காக நன்றி. வேதனைகளை மாற்றக்கூடிய தேவனே, ஒவ்வொருடைய வேதனைகளையும் மறைந்து போக பண்ண போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை நீர் செய்வீராக. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை கைகூடி வர பண்ணுவீராக ஆண்டவரே. என் தேவனே, என் தேவனே, ஒருவரையும் கைவிடாதபடி நடத்துங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் கூட ஒவ்வொருடைய கஷ்டங்கள்லேருந்து ஒவ்வொருவரும் விடுவிப்பீராக ஆண்டவரே. கடன் பிரச்சனையோடு கூட இருக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய கடன் பிரச்சனைகளை மாற்றுங்கப்பா. ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த நிமிஷத்துல என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொருடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவைகளை அறிந்தவர் நீர் ஆண்டவரே. எங்கள் தேவைகளை அறிந்த தேவன் நீர் ஆண்டவரே. இந்த வேளையில கூட ராஜா தேவைகளை ஆண்டவரை நீர் சந்திக்க முடியாக, ஒவ்வொருடைய தேவைகளை நீங்கள் சந்திக்க முடியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஒவ்வொருடைய வேதனைகளையும் நீர் மாற்றி போட முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற துக்கங்களை மாற பண்ண முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருடைய கண்ணீரை நீர் துடைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். வேலை இல்லாத இருக்கிற பிள்ளைகளுக்கு சீக்கிரத்துல வேலைகள் கிடைக்க ஆவியானவர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஐயா ஸ்தோத்திரம். வீட்டில் வேலை இல்லாமல் கிடக்குறாங்கப்பா, நீங்கள் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கப்பா தகப்பனே ஸ்தோத்திரம். பிசாசுடைய கிரியைகள், அந்தகாரத்தின் வல்லமைகள், சத்ருவின் கிரியைகள் ஒன்றும் அது பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடி தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களிலே சமாதானத்தை உண்டாக்குங்க. குடும்பங்களில் காணப்படுகிற சண்டைகள், குடும்பத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், குடும்பத்தில் காணப்படுகிற போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படுவதாக, ஒவ்வொரு குடும்பத்திலையும் கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக. கர்த்தர் நன்மையான காரியங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தேவனே, நீர் அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா.
இன்னைக்கு வர வேண்டிய நன்மைகளை உமது பிள்ளைகள் பார்க்கணும் ஆண்டவரே. இன்னைக்கு வர வேண்டிய அற்புதங்களை பார்க்கணும் ஆண்டவரே. இன்னைக்கு நடக்கவிருக்கிற அதிசயங்களை உம்முடைய பிள்ளைகள் பார்க்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு கண்ணின் கண்மணி போல பாதுகாத்தருளும். ஒவ்வொருவருக்கும் நீ நன்மை செய்யும். தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்காக இடைவிடாமல் எப்பொழுதும் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். எங்களுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஜெப குறிப்புகளை தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆமேன்.